ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது குறித்து செய்தி வந்து நியூஸ் பேப்பரில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விரைவில் பணி, பள்ளிக்கல்வி அமைச்சர் உறுதி. தமிழகத்தில் உள்ள மாதிரி பள்ளி மாதிரி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கிய ஊதிய உயர்வு வழங்கியதற்கான நன்றி அறிவிப்பு விழா திருச்சியில் நேற்று நடந்தது. விழாவில் பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: மழையால் நாகை மாவட்டத்தில் மூணாயிரத்து நானூறு ஹெக்டேர் நெற்பயிர் நீரில் மூழ்கியது. மழை பெய்தாலும் பதினைந்து நிமிட இடைவெளியில் தண்ணீர் வடிந்து விடுகிறது. மழையால் பயிர் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மழைக்கு பின்னர் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் வசதி இருந்தால்தான் பள்ளிகள் திறக்க வேண்டும் என்று முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். நிதி நெருக்கடி இருந்தாலும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. அவர்களை முழுநேர ஆசிரியர்களாக்கும் கோரிக்கையை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை அதிகரித்துள்ளது. டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் விரைவில் ஆசிரியர்களாக பணியமர்த்தப்படுவார்கள். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். நன்றி.